அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற பெருமானின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்பங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் தினசரி செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். ராமலிங்கா அபயம். அருள் என்பது இறைவனின் தயவு. அருட்ஜோதி அருட்சக்தி என்பது எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவனின் தயவுடைய பேராற்றல். இது நாம் எல்லா உயிரும் ஜீவிக்க இந்த காற்றை அது தடையற்ற இயக்கமாக நமக்கு வழங்கி வருகிறது. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை இந்த காற்றை ஜீவித்து தான் வாழ்கின்றோம். அப்படி நாம் ஜீவிக்கின்ற காற்று நமக்கு மன இயல்பாக உள்ளது. அந்த மன இயல்பை நாம் பலகாலம் தினசரி எறும்புக்கு கொஞ்சமாவது ஒரு சர்க்கரை வைத்தால் கூட நமக்கு அந்த ஆற்றல் கூடும். இந்த தயவு ஆற்றல் நமக்கு கூட கூட எல்லா நன்மையும் அறிவும் உடனாக தோன்றும். பெருமான் தற்சுதந்திரமின்மை என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் என்னே எம் பெருமான் இங்கு இன்னும் என்னை அணைந்திடவில்லையே என்று ஏங்கி ஏங்கி மன்னே என் மணியே கண் மணியே என் வாழ்வே நல்வரத்தால் பெற்ற பொன்னே அற்புதமே செம்பொருளே என் புகழே மெய்ப்போதமே என் அன்னே என் அப்பா என்று அழைத்தாலன்றி அடியேனால் ஆவதென்ன என்ற இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் கருண நடம் செய்பவரே அணையவாரீர் என்பார். அவர் எப்பொழுது அணைவார்? எல்லா உயிரும் இன்பமாக வாழ தயவு புரிபவர் இறைவர். அப்ப அவர் நம்மை அணையணும் என்றால் நாம் தயவு நிலைக்கு வந்தால்தான் அணைய வருவார். அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை என்பது எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான் என்பது ஈஸ்வர பக்தி. அந்த பக்தி கொண்டு ஒருமை வந்தால்தான் தயவு வரும்.
அந்த தயவு வந்தால்தான் நாம் மேலேற முடியும். பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி. இந்த ஆன்ம நெகிழ்ச்சி அருளாக மாற வேண்டும். அதாவது நாம் நம்மோரிடத்து மட்டும் செலுத்திய அன்பு அது பரவி எல்லோரிடமும் நாம் செய்யும் பொழுது அருளாக மாறும். இந்த பரிபூரண அருளை பெற்றால் அவர் நம்மை அணைய வருவார். நாம் கொஞ்சம் கூட ஏங்க வேண்டிய நிலை நமக்கு கிடையாது. மன்னே மன்னே என்றால் என்றும் நிலைத்தவர் அவர் பரமாகாச சொரூபர், அருட்பெருஞ்சோதியர், பேரறிவு அனாதியாக உள்ளவர். அவரே நம் சிதாகாசத்தில் சிற்றனு ஒளிவடிவாய் ஒளிக்குள் ஒளியாய் நம்முள் மறைந்துள்ளார். இவர் என்றும் அழிவில்லாத ஒரு ஆன்ம சிற்றனு ஒளி. அவரை என்று அடைகிறதோ அன்றுதான் அது நித்தியத்தன்மை பெறும். கண்மணியே என்கின்றார். கண்மணியில் ஒளி உள்ளது, பார்க்க முடிகிறது. நமக்கு இந்த பார்வை தயவு பார்வையாக மாறணும். அப்படி மாறவில்லை என்றால் நமக்கு கண் நம்முடைய பார்வை திறனை இழந்து கண்ணுக்கு கண்ணாடி தேவைப்படும். அதனால்தான் திருவள்ளுவர் கண்ணீர் கலிகன் கண்ணோட்டம் அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்பார். ஆக கருணை நடம் செய்பவரை அணைய வாரீர், என் கண்மணியிலே கலந்தவரை அணைய வாரீர் என்பார். ஆக நம் கண்மணியில் அவர் கலக்க வேண்டுமென்றால் நாம் தினசரி தயவு செயல் புரிந்தால் நமக்கு கண் ஆடி தேவையில்லை. இதனை நடராஜபதி மாலையில் என் கண்மணி இரு கண்மணியிலே, என் கண்மணி ஒளியினிலே, என் அனுபவம் தன்னிலே என்கின்றார். இந்த அனுபவம் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் வரக்கூடிய அனுபவம். ஜிவகாருண்யம் பக்தியாகி, பக்தி ஒழுக்கமாகி, ஒழுக்கம் தவமாகி நாம் மேல்நிலை ஏற வேண்டும். கண் பசித்த இலையை பார்க்கிறது. உடனே மனம் ஐயோ பாவம் என்று நினைக்கிறது. நினைத்ததை உடனே அறிவு செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படவென்றால் மனம் நினைத்து விட்டு போய்விடும். அப்படி போகாமல் அறிவுடன் மனம் சேர்ந்து செயல்படும் பொழுது இந்த அருட்செயலால் தான் அருள் ஒளி கூடும். அப்பொழுதுதான் கண்ணில் கலப்பான். இதனை சர்க்குரு கண்ணீர் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணீர் கலந்தே இருக்கின்றான் என்பார். எப்படி கலந்து இருக்கின்றான் என்று இடது ஆகிய சிற்சபையில் மனதின் செயல்பாட்டால் அது தூய்மையாகி மனத்துக்கண் மாசு நீங்கி, அதாவது வலதாகிய இடது கண் அறிவில் தெளிவு பெற்று சிற்சபை பொற்சபைக்குள் புகும்.
இதனை பெருமான் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாட்சி தேவர்களும் மூவர்களும் பேசுவதின் பேச்சு என்பார். இப்பொழுது சிற்சபையில் சென்றது வலது நாடியும் இடது நாடியும் அக்கென்ற புருவமத்தியாகிய உள்ளொளியில் கலக்கும். இது கலப்பது தயவால் தான் கலக்க முடியுமே தவிர மற்ற வழியால் கலக்க முடியாது. எனவேதான் பெருமான் தன்னை எறிந்து இன்பமுற ஒரு வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே எனவும், உன்னை பார் உன்னுள்ளே என்னை பார் ஊரை பார்த்து ஓடி ஒளியாதேடி அம்மா எனவும் பகர்கிறார். என் மணியே மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் வாழ்க்கை நிலையறியேன் இருந்த அறியேன் இருந்த இடத்தின் செயலறியேன் என்பார் ஒரு பாடலில். ஆக நாம் தயவு செயல் புரிய புரிய மணி எது மருந்து எது என தெளிவாக விளங்கும். இதனை அகவலிலே உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வர தவிர்த்த அருட்சிவ மருந்தே என்பார். இந்த மருந்துக்கு அவ்வளவு பவர். இந்த மணி சராசர உயர்தொறும் சாற்றிய பொருள்தொறும் விராவியில் விளங்கும் வித்தக மண்மியே என்பார். என் வாழ்வே தயவால் மருந்தேது மணியது என்று அறிந்தால் அறிந்தவுடனே இம்மை இன்ப வாழ்வு மறுமை இன்ப வாழ்வு பேரின்ப சித்தி பெருவாழ்வு கிடைக்கும். நல் வரத்தால் பெற்ற பொன்னே. நமக்கு என்ன தேவையோ அதை பெற எண்ணி விரதம் கடப்போம். அன்று முழுக்க நாம் சாப்பிடவே மாட்டோம். அவ்வாறு நாம் சாப்பிடாமல் இந்த விரதம் இருப்பதால் இறைவன் சட்டனாக கொடுத்து விடுவான் என்றால் கொடுக்க மாட்டான். அதை வைத்ததே எதற்கென்றால் அந்த விரதத்தில் நாம் பசியால் படும் வேதனை அடுத்த உயிரும் படுமே என நாம் இறங்கி அன்றைய காலத்தில் அந்த விரதம் முடிக்கின்ற நேரத்தில் அதை உணர்ந்து எக்காலமும் நாம் பசித்த ஏழைகளின் பசியை போக்க போக்க நமக்கு இறைவன் நம் தேவையை கருதி வழங்குவான். அதைத்தான் பெருமான் செய்த தவம் என்கின்றார். சிவகாருண்ய ஒழுக்கம் இல்லாது செய்யப்படுகின்ற விரதம், தபம், யோகம், ஞானம் இவை யாவும் பிரயோஜனமில்லாத மாயஜால செய்கைகளை என அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். இறைவன் மகிழ்ந்து நாம் செய்த செயலுக்கு ஏற்ப ஆற்றலை வழங்குவார். பொன்னே என்கின்றார். அதாவது மனதின் செயல்பாடு காற்று, இது காற்று இயக்கம் வெண்மை. அறிவின் செயல்பாடு ஒளி, இது மஞ்சள் வர்ணம். ஆக ஒளியும் ஒளியும் தயவால் கூடியதால் பொன்னே என்கின்றார். இதனை நாம் திருமணமாகி மணமகன் மணமகளை வீட்டிற்கு அழைத்து வரும் பொழுது வீட்டின் வெளியே நிறுத்தி ஒரு மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்தவுடன் அது பொன்னிறமாக மாறும்.
அந்த பொன்னிறமாக மாறும் பொழுது அதில் நடுவில் ஒரு வெற்றிலை வைப்பார்கள். அது நம்முடைய கண். அந்த கண்ணின் உள்ளே நடுப்பரே ஒரு சூடம் வைப்பார்கள். அது கண் மணி. அந்த மணியை சூடத்தை கொளுத்தும் பொழுது அது பிரகாசமாக எரியும். இது கண்மணி ஒளி. இந்த நிலையில் நாம் ஜீவகாருண்யத்தால் அந்நிலையை அடைய வேண்டும். இதனை அன்று அவர்கள் சடங்காக வைத்து உள்ளார்கள், உண்மையை கூறவில்லை. அற்புதமே என்கின்றார். ஆக பெருமான் ஜீவகாருண்யத்தால் நாமும் அருளை பெற்று இறைநிலை அறிந்து அம்மயமாகலாம் என்பது அற்புதம் தானே. அற்புதம் அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதம் அற்புதமே. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டேனன் என்பார். ஆக அந்த அற்புதம் நிகழும். செம்பொருளே பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அழிவு என்பார் கடவுளா. என் புகழே எனக்கு எல்லா அறிவும் வழங்கியே செய்யாத பேருதவி செய்த பெருந்தகையே தெய்வ நடத்த என் செருமொழி ஏற்றருளே என்பார். அவர் பெற்ற புகழ் எல்லாம் என்றும் நிலைத்த நித்தியத்தன்மை மெய்ப்போதமே, அதாவது இயற்கை உண்மை அறிவு. இதனை அகவலிலே விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. மலம் என்பது ஆணவம், கண்மம், மாயை, மாமாமை, துரோதாய் எனும் அறியாமை. இந்த ஐந்து மலமும் நீங்கி விமல குற்றமற்ற அறிவாக விளங்கும் என்கின்றார். ஆக எல்லா உயிரும் இன்பமாக வாழ தினசரி தினம் தினம் நாம் ஜிவகாருண்யம் செய்யப்பட்டதால் அந்த காற்றின் அடக்கமாகிய அம்மா ஒளியின் இயக்கமாகிய அப்பாவுடன் கூடும் பொழுது இந்த சத்தியஞான சபையில் நம்முள் நாம் காண்பது அந்த தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவனை. இதை அவரவர் அனுபவத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அழைத்தாலன்றி அவர் வரமாட்டார். இது அவ்வாறு அடியராக இருந்து அன்பராக மாறி ஜிவகாருண்யம் செய்து அவர் பேரருளை பெற வேண்டும். ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.